மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் முத்துக்குமார் என்பவர் ஹைகோர்ட் மதுரை கிளையில் 2011இல் மனு தாக்கல் செய்தார். தமிழக அரசின் அரசாணையை மீறி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலைச் சுற்றி 9 மீட்டர் உயரத்துக்கு மேல் ஏராளமான கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளன. உயரமான கட்டடங்களால் பக்தர்களால் கோயில் கோபுரங்களை தரிசிக்க முடியவில்லை. எனவே விதிமீறி கட்டப்பட்ட கட்டடங்கள் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் என மனுவில் முத்துக்குமார் கூறியிருந்தார். இந்த மனு தலைமை நீதிபதி கங்கா பூர்வாலா இளங்கோவன் அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் வாதிடுகையில், அரசின் அரசாணையை மீறி மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி கட்டப்பட்டுள்ள கட்டிடங்கள் மீது இப்போது வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிவித்தார். மதுரை மாநகராட்சி வழக்கறிஞர் வாதிடுகையில், கோயிலை சுற்றி 9 மீட்டர் உயரத்துக்கு மேல் கட்டப்பட்ட கட்டடங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்கப்பட்டுள்ளது என்றார். இது தொடர்பாக விரிவான விசாரணை நடந்து வருகிறது. விதிகளை மீறி கட்டப்பட்டிருப்பது தெரியவந்தால் பாகுபாடு இல்லாமல் நடவடிக்கை எடுக்கப்படும். இப்போது வரை 9 கட்டடங்களுக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளன. விதிமீறி கட்டப்பட்ட கட்டடங்களுக்கு அனுமதி வழங்கிய அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் மாநகராட்சி வழக்கறிஞர் கூறினார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் கூறியதாவது: மீனாட்சியம்மன் கோயிலை சுற்றியுள்ள பகுதிகளில் விதியை மீறி கட்டடங்களை கட்ட அனுமதி கொடுத்துவிட்டு 10 ஆண்டுகளாக அதிகாரிகள் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தார்களா? விதிமீறல் கட்டிடங்கள் மீது நடவடிக்கை எடுப்பது அதிகாரிகளின் பணி. ஆனால் நோட்டீஸை அனுப்பிவிட்டு மேல் நடவடிக்கை எடுக்காமல் அதிகாரிகள் உள்ளனர். இந்த வழக்கில் உள்ளூர் திட்ட குழுமத்தையும் எதிர் மனுதாரராக சேர்க்கிறோம். மீனாட்சியம்மன் கோயிலை சுற்றி கட்டடங்கள் கட்டுவதற்கு 1997க்கு முன்பு மதுரை மாநகராட்சி நிர்வாகம் எத்தனை அனுமதி வழங்கியது? 1997க்கு பிறகு உள்ளூர் திட்டக்குழுமம் எத்தனை அனுமதி வழங்கியது? விதிமீறல் கட்டடங்கள் மீது இப்போது வரை எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன என்பது குறித்து ஏப்ரல் 4க்குள் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டுமென நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.